கர்த்தருடைய ஆவியானவர் உன்மேல் இறங்குவார், பயப்படாதே. நியாயாதிபதிகள் ஆறு முப்பத்தி நான்கு. அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். அவன் எக்காளம் ஊதி அபியேஸ்ரியரை கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி செய்தான். நியாயாதிபதிகள் புத்தகத்தில் இஸ்ரவேலை ரட்சிக்க, அதாவது விடுவிக்க ஒரு இரட்சகனை, அதாவது விடுதலை நாயகனை தேவன் எழும்ப பண்ணினார் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அவன்தான் கிதியோன். இஸ்ரவேல் ஜனங்களின் விடுதலைக்காக அவன் ஒரு பராக்கிரமசாலியாக எழும்பி நின்றான். கர்த்தரின் சார்பாக யுத்த களத்தில் நின்றான். கிதியோன் செய்த செயல்கள் அவனுடைய சுய பலத்தினால் உண்டானவை அல்ல. கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்குள் இறங்கியதனால்தான் அவன் அந்த விடுதலை உணர்வை பெற்றான். எனது ஜனம் விடுதலை இல்லாமல் இப்படி கலக்கத்திற்குள் இருக்கிறார்களே என்று உணர்ந்தான். கர்த்தருடைய ஆவியானவர் இல்லாமல் இந்த உணர்வை பெறுவது அரிதான ஒன்று. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். இந்த விடுதலை உணர்வு நமக்குள் வர வேண்டுமென்றால் நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அநேகர் ரட்சிக்கப்படாமல் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் விடுதலை பெறாமல் இருப்பதற்கு காரணமே கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாததுதான். அவர்களுக்குள் இருக்கும் பொல்லாத ஆவியை மேற்கொள்ள நிச்சயமாகவே கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் இறங்கியாக வேண்டும். ரட்சிப்பு என்பது ஒரு பரிபூர்ண விடுதலை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ரட்சிப்பு என்பது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. இன்றைய ஜனங்களில் அநேகருக்கு இதன் அர்த்தம் தெரியாது. கிறிஸ்தவர்கள் ஏதோ புரியாத வார்த்தையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று பலர் சொல்வதை கேட்கிறோம். அதனால் அதன் அர்த்தம் பரிபூர்ண விடுதலை என்பதை நாம் அவர்களிடம் தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். ஜனங்களை விடுவிக்கவே இயேசு வந்தார் என்று சொல்ல வேண்டும். இல்லை என்றால் இந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படுவது அரிதாகி போய்விடும். இதற்கும் நமக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் தேவைப்படுகிறார். அவர் இல்லாமல் நம்மால் இந்த உண்மையை புரிந்து கொள்ளவே முடியாது. அதனால் எல்லோரும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்வில் பொல்லாத ஆவிகளுடன் போராடி கொண்டு ரட்சிக்கப்படாமல் இருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். விடுதலை நாயகனாம் ரட்சிப்பின் தேவன் இயேசு நம்மோடு உண்டு. அவர் எல்லாவித விடுதலையையும் ஆவியானவரை கொண்டு செய்வார். பயப்படாதிருங்கள். ஆமென்.